ஓம் சக்தி. சேலம் மாவட்டம் ஆச்சாங்கொட்டப்பட்டி ஏட்டி காலனியை சார்ந்த தமிழ்ச்செல்வன் பிரியதர்ஷினி தம்பதிகள். பிரியதர்ஷினி தானே?
பிரியதர்ஷினி.
திருமணமாகி நான்கு ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை அன்று தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அடுத்த மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஐ நான்கு ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த தம்பதிகள் போலவே ஆயிரம் ஆயிரம் தம்பதிகள் சாட்சியாக நின்ன வண்ணம் இருக்கிறாங்க. நித்த நித்தம் யூடியூப் வாயிலாகவும் இன்ஸ்டாகிராம் வாயிலாகவும் நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் தான் குலதெய்வத்திற்கு பிறகு ஒரு தெய்வத்தை உயிராக நினைக்கிறாங்க, வழிபடுறாங்க அப்படின்னா நம்ம சேலத்து மகமாயி மட்டும்தான். ஒவ்வொரு குடும்பத்திலையும் தான் இத்தனை ஆண்டு காலம் அனுபவிச்ச வலியும் வேதனையும் கண்ணீருக்கும் மருந்தாக இருந்து நம்ம சேலத்து மகமாயி ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு இல்லைன்னு சொல்லாம மனமிறங்கி யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே இந்த தம்பதிகளை போல நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிடுகின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் நம்ம சேலத்து மகமாய் இல்லங்காம மழலை செல்வத்தை கொடுக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசி. இப்ப நான்கு வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனமிறங்கி வரம் கொடுத்து ஆண்வாரிசாக கொடுத்திருக்காங்க. நீங்க அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பக்தர்கள்ட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
நானும் யூடியூப்ல பார்த்து தான் சார் வந்தேன்.
சரிப்பா.
ஆமாம், நானும் நிறையா கோயிலுக்கு போயிருக்கேன்.
ம்.
ஆனால் இங்கே வந்து அதே மாதம் வந்து கும்பகோயில் சாப்பிட்டு அதே மாதம் குழந்தை நின்றுச்சு.
அதுக்கு முன்னாடி யூடியூப்பை பார்க்கும்போது நீங்க நம்புனீங்களா? எப்படி போனா அதே மாசம் ரெண்டாவது மாசம் மூணாவது மாசம் அந்த கைப்பிடி பிரசாதம் சாப்பிட்டவனே கருத்தங்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை,
அதுல யோசிச்சு பார்க்கல. சாட்சியா நின்ன பக்தர்கள் அத்தனை பேர்த்தையும் பார்த்திருக்கீங்க.
சா பார்த்துருக்கேன். வரப்போ ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்துச்சு.
சந்தோஷமா. சரி, இப்ப எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
நான் நான் ஒரு நாலு நாலு மணி நேரம் நின்றேன்.
நாலு மணி நேரம் நின்னு அம்மாவை தேடி வந்து சாப்பிட்டு அதே மாதமே மனம் இறங்கி இருக்காங்க. உயிர்
கூட்டம் அதிகம், அதனால ஒரு நாலு மணி நேரம் நின்று சாப்பிட்டேன்.
சந்தோஷமா. அம்மா உயிருள்ள வரைக்கும் நீங்க மறக்காம இருந்தா அதுவே போதும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? மீண்டும் அடுத்து அம்மா முதல்ல வாரிசா கொடுத்துட்டாங்க, அடுத்து அம்மாவும் உங்களுக்கு வந்து மகளாக பிறப்பாங்க. சரிங்களா? வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அம்மா வந்து வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? நன்றி.